தமிழ்நாடு பால் வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், கழக நிர்வாகிகள், ஆவின் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இப்படி வாங்க சாருக்கு வழி விட்டுருங்க சார். நோ வாங்கண்ணா இப்படி.
இப்படி வாங்கண்ணா.
விளக்கு விளக்கத்து விளக்கத்து விளக்கத்து.
சார் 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 நீங்க தான் சார் குறுக்க வந்துட்டே இருக்கீங்க.
விளக்கு எடுத்துருங்க சார். இல்ல சார், பாக்குற மச்சான், பாக்குற மச்சான்.
அவர் சாப்பிடுற மாதிரி கேட்டுக்கிறேன், பாக்குற மாதிரி. அண்ணா, அண்ணா, சைடு அண்ணா, அவருக்கு பின்னாடி போங்கண்ணா எல்லாருமே. அண்ணா, அங்க பின்னாடி தினேஷ் அண்ணா, கொஞ்சம் தெரிஞ்சுக்கண்ணா. அண்ணா, அண்ணா, சைடு போங்கண்ணா. எல்லாம் அவருக்கு முன்னாடி மறைச்சு நிக்காதீங்கண்ணா. அண்ணா, சைடு போங்கண்ணா. எல்லாம் எல்லாம் சைடு போங்கண்ணா, மறைச்சு நிக்காதீங்கண்ணா. அண்ணா, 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 கொஞ்சம் சைடு. அவரு தான் இப்ப இருந்து குறுக்க வந்துட்டே இருக்காரு.
சார் அப்படியே எடுக்கிற மாதிரி ஒரே நிமிஷம். அண்ணா அப்படியே கொஞ்சம் எடுக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே எடுக்கிற மாதிரி. அதுல இருந்து எடுத்து வைக்க எடுத்து போட்டுக்கிற மாதிரி.
சார், கொஞ்சம் பின்னாடி வரலாம் சார். சார் இங்க பாருங்க சார், ப்ளீஸ்.
அஜய் சார், நீங்க சார்.
இந்த ஆவின் நிறுவனத்தை பொறுத்தவரையில் சாதாரண ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பாலுக்கு தரமான விலை கிடைக்க வேண்டும். அதுபோன்று அவற்றை பாலாகவும் பால் உபபொருட்களாகவும் மாற்றி நம்முடைய பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான பால் கிடைக்கின்ற பணியை ஆவின் செய்து வருகிறது. எனவே அந்த வகையில் உங்களை போன்றவருடைய ஒத்துழைப்பு என்பது மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய மாண்பு முதல்வர் தலைமையில் ஆட்சி பால்வளத்துறை இன்றைக்கு ஒரு வளமாக பார்க்கும் பால்வளத்துறை சொல்கின்ற அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. நான் பல்வேறு துறை ஆட்சியர்கள் எல்லாருக்குமே நான் இன்றைக்கு இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இங்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சமீபத்தில் வருகை இருந்த போது ஒரு 2000 மெட்ரிக் டன்
பசுமை சுற்றுலா நிறுவனம் அன்னை சாரதா மகளிர் மன்றம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி.
அளவுக்கு நாள் ஒன்று பன்னீர் உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலையை திறந்து வைத்தார்கள்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வங்காரம்பேட்டை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனம் மற்றும் அன்னை சாரதா மகளிர் மன்றம் சார்பில் கல்வி உபகரணங்கள் மற்றும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்து அந்த உற்பத்தி வந்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளுக்கு இங்கிருந்து அந்த பன்னீர் அனுப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பகுதியிலேயே பன்னீரை வைத்து உணவுப் பொருட்கள் தயாரிக்கின்ற அவுட்லெட் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு பன்னீர் அவுட்லெட் வந்து
நிகழ்ச்சிக்கு பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் நிர்வாகி பரணிதரன், அன்னை சாரதா மகளிர் மன்ற நிர்வாகிகள் தில்லை நாயகி சம்பந்தம், ரேவதி ஜெயராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இந்த இடத்தை பொறுத்தவரை எப்போதுமே பால், அதனுடைய பாலுடைய உபபொருட்கள், இப்போது பன்னீர் போன்றவை கந்து கடையில் எப்போதும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம்.
பள்ளி தலைமை ஆசிரியர் தீபா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற கரந்தை உமாமகேஸ்வரனார் கலை கல்லூரி பேராசிரியர் முனைவர் மலர்கொடி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார்.
நான் இதை திரும்ப திரும்ப பேசுனேன், ஆனால் திரும்ப திரும்ப பேச வேண்டிய விஷயம் தான் இது.
நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் உள்பட 11 பொருட்கள் அடங்கிய கல்வி உபகரணங்கள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
ஆவினுக்கு வேண்டி இல்லைனாலும் இந்த விழிப்புணர்வுக்காக நான் அமைச்சர் என்பதை விட்டுருவோம், ஒரு பொறுப்புள்ள குடிமகன் என்ற முறையில் நான் சொல்கிறேன்.
இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இது செறிவூட்டப்பட்டது.
ஏற்பாடுகளை பசுமை சுற்றுலா நிறுவனம் மற்றும் அன்னை சாரதா மகளிர் மன்ற நிர்வாகிகள் செய்து இருந்தனர்.
இது ரொம்ப அதிக கொழுப்பு சேர்த்துல மாடுகளுடைய நேரம் ஏன்னா நமக்கு வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய பாலின் அளவு வந்து 3.5 to 4% வந்து ஃபேட்டும் ஒரு 8% புரதமும் இருந்தால் சாதாரண தமிழ்நாட்டுடைய மாடுகளுடைய பாலினுடைய தன்மை. இதை கருத்தில் கொண்டுதான் டிலைட் பால் வந்து நாங்கள் வந்து நான் சென்ற முறை பொறுப்பேற்ற நேரத்தில் நாங்கள் அறிமுகம் செய்தோம்.
உங்களுக்கு தெரியும், பலர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பெரிய அளவில் சேல் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த பாலை நோக்கி மக்கள் போகிறது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு
சுத்தம். எல்லாரும் வந்தோன்னா போட்டுக்கலாங்கண்ணா.
நல்லது. டிலைட் நோக்கி போற நல்லது. இது வந்து அடிஷ்னலாக கூட்டம் நெய் சேர்க்கிறது அல்லது கொழுப்பு சேர்த்து அல்ல புரதம் சேர்த்து
யாருமே இல்லைண்ணா. யாரு மைக்கு போட சொன்னது?
யாராவது வந்துட்டார்.
கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் அந்த பால் வந்து மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் உள்ள பால் வந்து குறைந்தபட்சம்
வெயிட் பண்ண சொல்ல முடியாது. அதான் வந்து என்ன டிஆர் வைக்கிற டிஆர் வைக்கிற
அண்ணா அண்ணா
இப்போ 15 ரூபாய்.
அண்ணா அண்ணா,
நீங்கள் கூடுதல் கொடுத்தா வேற எந்த கம்பெனிலையும் வாங்க முடியாது. இது அவ்வளவு தரமாக அவ்வளவு குறைந்த விலையில் நம்ம கொடுக்கிறோம். இது ஆவினால மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது.
இன்னும் மைக்கு மட்டும் வைங்க.
ரொம்ப 15 ரூபாய் கம்மி
ஒரு சில ஏஜென்ட்டுகளுக்கு வந்து இந்த பழுது உள்ள பாத்திரத்தை மாற்றி தர மாட்டேங்கிறாங்க சொல்றாங்க.
ஒரே நிமிஷம்.
நெட்வொர்க் தடை
சார். ஒரு நாள் வந்து 35 லட்சம் லிட்டர் பால் வந்து கையாளுக்கு நிறுவனம்.
கண்ணசால்ட்டு எடுக்கலைங்க, சும்மா ஒரு கட் பண்ணது எடுக்கவே இல்லை. உள்ளே போயிட்டு வர்றது மட்டும் எடுக்கும்.
சின்ன சின்ன குறை எங்கேயா இருந்திருக்கு, அதை நோட்டீஸ் வந்தால் நாங்கள் வந்து உடன் நடவடிக்கை எடுப்போம்.
ஏதாவது மூவ்மெண்ட் இருந்தா போதும்.
ஏற்கனவே நான் வந்து சென்ற முறை அமைச்சர் பொறுப்பேற்ற உடனே வாட்ஸ்அப் குரூப்பு பலது தொடங்கி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ணி பிரித்து அதை டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, பசங்க வந்து போடுவானுங்க ட்ரைபாட்.
இப்போ அப்படி ஒரு குற்றச்சாட்டுகள் வாரது ரொம்ப குறைஞ்சிருக்கு. அப்படி இருந்தால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து நாங்கள் உடனே அதை சரி செய்யறோம்.
நான் கொஞ்சம் பின்னாடி விடுறேன். போட்டோம்.
இல்லை நாங்கள் இப்போ வந்து 40 லட்சம் டார்கெட் கொடுத்துருக்கோம். ஓரிரு மாதங்களில் 40 லட்சம் அடையும்.
எக்ஸாமே போடு, எக்ஸாமே போடு.
இப்போ அதான் வந்து நீங்கள் ப்ரைஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் நம்மகிட்ட இல்லை. ஆனால் அது ஒரு சீசன் தான் கூட்டி கொடுப்பாங்க, அடுத்த சீசன் குறைச்சிருவாங்க. அது லீன் சீசன் ஆஃப் சீசன் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆவினுக்கு சில சீசன்லாம் கிடையாது. நீங்கள் வருஷம் பூராவும் நியாயமான விலையை விவசாய பெருங்குடி மக்களுக்கு கொடுக்கும். அதனால விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். அது நாங்கள் ஆவின்ல வரணும். ஏன்னா ஆண்டு முழுவதும் சீரான விலை என்பது ஆவின் மட்டும்தான் கொடுக்குது.
பேசியே முடிச்சிட்டேன்.
ஆவினாலேயே எல்லாரோட மக்களுடைய பால் தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியும்.
பேசி முடிச்சிட்டேன். நானே லேட்டு வரக்குள்ளே போட்டாங்க.
அப்படி நீங்க ஏன் சொல்லுங்க? கண்டிப்பா நம்ம பண்ண முடியும்.
கொடுங்கண்ணா, தனியாக எடுத்துக்கலாமா?
நீங்க வந்து
தனியாக எடுத்துக்கலாம்.
நீங்க அப்படி எந்த கவர்மெண்ட்லையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், ஒன்றிய அரசே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அவங்களுடைய ரைட்ஸ். அவங்க ஒரு ப்ராடக்ட் வைக்கணும், அந்த ப்ராடக்ட் விலை ஃபிக்ஸ் பண்ணது அவங்களுடைய ரைட்ஸ். அதை போய் இந்த ப்ராடக்ட் இப்படி தான் வைக்க சட்டம் நமக்கு இந்தியாவில் வந்து இல்லை. ரெண்டா நீங்க பார்த்தீங்க, எல்லாருக்கும் ஏன் வந்து ஆவினே சப்ளையர் ஆக முடியும்? நீங்க பேரிடர்கள் வருது, எல்லாரும் ஓடிடுறாங்க. நாங்கள் தானே நின்று சப்ளை பண்ணுறோம். இங்க சென்னை பேரிடர் வந்த நேரத்தில் யார் பால் சப்ளை பண்ணாங்க?
சன் இருந்தா சஞ்சிதா
தூத்துக்குடி தண்ணியில் மிதந்த நேரத்தில் அங்கே யார் நாங்க தான்
தெரியுமா?
லோகோ இல்லாமல் எப்படி நான் பிரஸ்
அதுக்கு நாங்க வந்து கரெக்ட் விலையை கொடுத்துருக்கோம். ஆவின் வந்து மார்க்கெட்ல விலையை உயர்த்தல. அப்ப அவங்களுக்கு எப்பவுமே ஆவின் விலை நிரந்தரமானது. அந்த விலைக்கு அவங்க வாங்க முடியல. நன்றி தம்பி.
நிதி ஆயோக்கிற்கு டெல்லி முதல்வர் போறாரா?
மாண்பு முதல்வர் அவர்கள் நேற்றைய தினம் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை நான் நிச்சயமாக வலுவான குரலில் பேசி பெற்றுத் தருவேன் என்று. அதைத்தான் நம்முடைய முதல்வர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் நலன் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் எதற்காகவும் சமரசம் செய்யப்படாது.
ஆய்வு பண்ணாரா? ஆய்வு பண்ணாரா?
கடந்த ஆட்சி காலங்களில் ஏற்பட்ட நெருக்கடி.
எடுத்துருக்கீங்களா? அப்படியே படத்தை.